ஒரு அழகான கிராமத்துல இருக்க சின்ன குடிசை வீட்டுல ஒரு விறகு வெட்டி தன்னோட மனைவியோட வாழ்ந்து வந்தாரு. தினமும் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஏழ்மை நிலையில அவங்க இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் நான் போய் காட்டுல விறகு வெட்டிட்டு வரேன்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட சொல்லிட்டு விறகு வெட்டி கிளம்புனாரு. ஆத்துக்கு பக்கத்துல இருந்த மரத்துல விறகு வெட்டிட்டு இருக்கும்போது அவருடைய கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துடுது. அவர்கிட்ட இருந்த ஒரு கோடாரியும் தண்ணிக்குள்ள விழுந்துட்டதுனால அவரு ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாரு. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஒரு தேவதை வெளியில வந்தாங்க. தேவதை விறகு வெட்டிக்கிட்ட, ஏன் நீங்க ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு விறகு வெட்டியும், என்கிட்ட ஒரே ஒரு கோடாரி தான் இருந்தது, அதுவும் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு, அதனாலதான் நான் சோகமா இருக்கேன்னு சொன்னாரு. உடனே தேவதையும் உங்க கோடாரிய நான் கண்டுபிடிச்சு தரேன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள இருந்து ஒரு தங்க கோடாரியை எடுத்து கொடுத்தாங்க. ஆனா விறகு வெட்டியோ, இது என்னோட கோடாரி இல்ல, அதனால இது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் தேவதை தண்ணிக்குள்ள இருந்து ஒரு வெள்ளி கோடாரி எடுத்து கொடுத்தாங்க. ஆனா விறகு வெட்டி இதுவும் என்னோடது இல்ல, வேண்டான்னு சொன்னாரு. மூணாவது முறை தேவதை அவரோட தொலைஞ்சு போன கோடாரியவே கண்டுபிடிச்சு அவர்கிட்ட கொடுத்தாங்க. ஆமா, இதுதான் என்னோட கோடாரின்னு சொல்லி அவர் அதை வாங்கிக்கிட்டாரு. ஏழ்மையா இருந்த போது கூட பேராசைப்படாம நேர்மையா விறகு வெட்டி நடந்துகிட்டதுனால தேவதை தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் அவருக்கே பரிசா கொடுத்துட்டாங்க. விறகு வெட்டி தேவதை கொடுத்த தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் வித்து தங்களோட கஷ்டத்தை போக்கிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாரு. இங்க நடந்ததையெல்லாம் ஒரு மோசமான விறகு வெட்டி மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருந்தாரு. அவரு நம்மளும் இதே மாதிரி கோடாரிய தண்ணியில போட்டா நமக்கும் தங்க கோடாரி வெள்ளி கோடாரி எல்லாம் கிடைக்கும்னு பேராசைப்பட்டு தண்ணிக்குள்ள கோடாரிய வேணும்னு போட்டாரு. அவர்கிட்டயும் தேவதை தண்ணியில இருந்து வெளியில வந்து இது உங்களோட கோடாரியான தங்க கோடாரியே காமிச்சாங்க. அவரும் கண்களும் என்ன, ஆமா இது என்னோட கோடாரி தான், கொடுங்க நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னாரு. தேவதைக்கு இவர் பொய் சொல்றது நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஏற்கனவே வந்த விறகு வெட்டி உண்மைய சொன்னதுனால நான் அவருக்கு எல்லா கோடாரியும் பரிசா கொடுத்தேன், ஆனா நீ பொய் சொல்லிட்ட, அதனால உனக்கு எதுவுமே கிடையாது, உன்னோட கோடாரியும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள மறைஞ்சு போயிட்டாங்க. என்ன லட்டூஸ், உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி அடுத்த முறை இன்னும் சூப்பரான கதையோட உங்களை வந்து பாக்குறேன். பாய்.